அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கமல் மாமா. சுடச் சுட கதை ஒன்று கொண்டு வந்துள்ளேன். வாங்கள் கதைக்குள்ளே செல்வோம். பூனையும் நாயும். ஒரு வீட்டிலே பூனை ஒன்று இருந்தது. அதேபோல் நாய் ஒன்றும் இருந்தது. இந்த பூனையை கண்டால் நாய்க்கு பிடிப்பதில்லை. நாய் நினைக்கிறது நினைப்பது எமக்கு வைக்கின்ற உணவையெல்லாம் இந்த பூனை தான் சாப்பிடுகின்றது என்று நினைத்து கொண்டு பூனையை ஒவ்வொரு நாளும் திரத்தி திரத்தி அடிக்கிறது. திரத்திரை வரும் பூனை மியாவ் மியாவ் என்று வந்தால் நாய் பவ் பவ் என்று திரத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் விடுற. இதையெல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்த பூனை, சரி இது என்ன செய்வது என்று தெரியாமல் ஜோதிச்சு கொண்டே சென்று விட்டது. ஒரு நாள் தனக்கு பூனைக்கு எல்லா இடங்களிலும் அலைந்து திரிந்தது, சாப்பாடு கிடைக்கவே இல்லை. தனது குட்டிகளுக்கும் சாப்பாடு கிடைக்கவில்லை. இறுதியாக நாய் இருந்த வீட்டிற்கு ஒருவாறு வந்தது. அங்கே பார்த்தால் நாய் சாப்பிட்டு முடிந்த உணவுகள் இருந்ததை கண்டது. தனக்கும் தனது குட்டிகளுக்கும் அந்த உணவை உண்ண கொடுக்கலாம் என நினைத்து கொண்டு அந்த குட்டிகளையும் கூட்டிக் கொண்டு பூனை உள்ளே வந்தது. வந்து உணவை சாப்பிட்டன. குட்டிகளும் சாப்பிட்டது, பூனையும் சாப்பிட்டது. இவ்வாறு சாப்பிட்டு கொண்டிருக்கின்றதை பார்த்த நாய் கடும் கோபத்துடன் திரத்தி வந்தது. திரத்தி வந்தவுடனே பூனைக்கு மிகவும் ஆத்திரம் ஏற்பட்டுவிட்டது. ஆத்திரம் ஏற்பட்டவுடன் பூனை என்ன செய்தது என்றால், தனது கையினால் எடுத்து ஒரே அடி நாய்க்கு ஒரே அடி ஒன்று அடித்தது. அடித்தவுடன் பூன் நாய்க்கு ஒன்றுமே செய்ய முடியாது. உடனே வாள் என்று கத்திக்கொண்டே அவர் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டார். அதன் பின்னர் நாய் பூனையை கண்டால் வருவதே இல்லை. சிறுவர்களே, நாம் மற்றவர்களுக்கு நினைத்து மற்றவர்களை ஏழ் ஏழ்மையாக நினைத்து கொள்ளக்கூடாது. பலசாலிகள் அல்லாதவர்கள் என்றெல்லாம் நினைத்து கொண்டு மற்றவர்களுக்கு நாம் தீங்கு செய்யக்கூடாது. எல்லோரையும் சமனாக மதித்தல் வேண்டும். இவ்வாறு மதித்தால்தான் நாம் நல்ல பிரஜைகளாக இருக்க முடியும். தொடர்ந்து இணைந்திருயுங்கள் கமல் மாமாவின் கதைகளுடன். கமல் மாமாவின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.